நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த மாதம் வாலிபர் கூட்டத்துக்கு சென்றிருந்த பொழுது அந்த வாலிபர் ஒரு நாள் முகாமிலே வாலிபர் கேட்ட கேள்விகளுக்கு பல கேள்விகள் அதற்கு பதில் கொடுத்தோம் ஷார்ட்டாக. ஆனால் அந்த கேள்விகளிலே சில கேள்விகளை தெரிந்தெடுத்து நம்முடைய வியாழக்கிழமை தோறும் வாலிபர்களுக்கான நம்முடைய நிகழ்ச்சியிலே அந்த பதிலை ஒரு பிரசங்கமாய் உங்களுக்கு நான் பண்ணுகிறேன். இந்த வாரம் ஒரு வாலிப தம்பி கேட்டிருந்தார், உண்மையான ஊழியக்காரர் யார் என்பதை அறிந்து கொள்வது எப்படி? ஏனென்றால் இன்றைக்கு சமூக வலைதளங்களை வாலிபர்கள் நிறைய பார்க்குறாங்க. முக்கால்வாசி செய்திகளை, அரசியல் செய்திகள், நாட்டு நடப்புகள், கிறிஸ்தவ நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் நம்முடைய வாலிபர்கள் இன்ஸ்டாகிராமிலும் யூடியூப்லேயும் தான் இருக்கிறாங்க. அதை யூடியூப்பை யூத் டியூப்னு கூட மாற்றலாம். அந்த அளவுக்கு வாலிபர்கள் அதில் தங்கள் நேரத்தை செலவழிக்கிறாங்க. அதில் இப்போ சமீப காலமாக பல யூடியூப் வாலிபர்கள் ஊழியர்களை எல்லாம் குறை சொல்லி, ஊழியர்கள் படுகிற தவறுகளை எல்லாம் வெளியரங்கப்படுத்தி நிறைய செய்திகள். அதிலும் பாண்டிச்சேரியில் இருக்க அருமையான ஒரு ஊழியக்காரர், நல்ல மனிதர், அவரிடத்தில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அவர் சரியான உபதேசங்களை பண்ணும் ஊழியத்திற்கு அவர் வந்த பொழுது ஊழிய வட்டாரத்திலே நடைபெறுகிற ஏமாற்றுத்தனங்கள், போலித்தனங்கள், தவறுகள், கள்ள உபதேசங்கள், துருபதேசங்களை கேட்டு பார்த்து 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 அதையெல்லாம் அந்த ஊழியங்களை, அந்த உபதேசங்களை தவறு என்று சொல்ல வந்தவர் அவர் முழு நேரமாகவே இப்பொழுது ஊழியர்களை குறை சொல்லுகிற ஒரு ஊழியத்துக்கே வந்து விட்டார். ஆக்சுவலாக ஒரு நல்ல ஊழியர், வசனத்தை தெளிவாய் பேசுகிற கூடியவர். வசனத்தை பேசுவதை விட்டுவிட்டு இன்னைக்கு எல்லா ஊழியங்களையும் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய அளவில் தரந்தாழ்ந்து போய் நின்று கொண்டிருக்கிறார். அவர்களெல்லாம் நம்ம சரியாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும்னு நினைக்காங்க. இல்லை, சாத்தான் அவர்களை இயக்குகிறான்.
நமக்கு என்ன ஊழியங்களை ஆண்டவர் கொடுத்தாரோ அதை வசனத்தை நம்ம பிரசங்கித்து கொண்டு போக வேண்டும். நம்ம நல்ல காரியம், நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம செய்யணும். இப்போ வாலிபர்களுக்கு என்ன கேள்வி வந்துருச்சு? இதெல்லாம் பார்த்து உண்மையான ஊழியக்காரர் யார்? நீங்கள் எல்லா தவறான ஊழியர்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து குறை சொல்கிறீங்க, ரைட்டு, பேரை கூட சொல்லி குறை சொல்கிறீங்க. நீங்கள் இதுவங்கெல்லாம் நல்ல ஊழியர்கள்னு ஏன் சொல்ல முடியல உங்களால்? இந்த மாதிரி குறை சொல்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? தங்களை தவிர மற்ற எல்லாரும் மோசமானவங்கங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ். இது ஒரு வஞ்சகம், இது ஒரு பேய்த்தனத்துக்கு அடுத்த காரியம். இந்த அடுத்தவங்களை குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி கடைசியில் எதில் வந்து நிற்கும் அப்படின்னா, என்னை தவிர எல்லாருமே மோசம் அப்படின்னு வரும். அப்படி இல்லைன்னா இவங்க என்ன செய்வாங்க? ஒரு வாரம் ஒரு ஊழியரை அல்லது அவர் பேசுகிற துருபதேசத்தை விளக்கமாக இவங்க சொல்லி இந்த ஊழியர் தவறுன்னு சொல்லலாம். அடுத்த வாரம் இல்லை, இந்த ஊழியர் நல்லா பேசுகிறாரியா, இந்த ஊழியத்துக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, இந்த ஊழியத்தை நல்லா ஹெல்ப் பண்ணுங்க, தாங்குங்க, இந்த ஊழியர் எந்த காசையும் எதிர்பாராமல் கடவுளுக்குன்னே உண்மையாக ஊழியம் செய்கிறாரியான்னு சொல்லி அதை நீங்கள் சொல்ல தவறுறீங்க பாருங்க. அதனால தான் வாலிபர்கள் எங்களை மாதிரி நாங்கள் சர்ச்சுக்குள்ளே போகும்பொழுது எங்கிட்ட கேள்வி கேட்குறான், அண்ணே உண்மையான ஊழியக்காரர் யார் என்பதை எப்படி அறிந்து கொள்வது? சரி, இப்போ இந்த வாலிபர் பையன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். இதை கேட்கிற எல்லாருக்குமே இது பிரயோஜனமாக இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 2வது வசனம், வெளிப்படுத்துதல் 2:2, நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த வசனத்தினுடைய மத்தியிலிருந்து முதல்ல இருந்தே வாசிக்கிறேன். இந்த வசனத்தை ஸ்க்ரீனில் காட்டுவாங்க, வாசிக்கிறேன். உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர்கள் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் அறிந்திருக்கிறேன். எபேசு சபைக்கு கடிதம் எழுதும் பொழுது ஆண்டவர் இந்த காரியத்தை எழுத சொன்னார். எபேசு சபை திருச்சபையில் இருக்கிற திருச்சபை மக்கள் புல்பீட்டில் வந்து நின்று பிரசங்கம் பண்ற வெளியிலிருந்து வரக்கூடிய பிரசங்கியார்களை அவர்கள் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள், அவர்கள் கள்ள ஊழியர்கள். ஆனால் ஊழியக்கார வேஷத்தில் பைபிள் எடுத்துக்கிட்டு சர்ச்சுக்குள்ளே வந்துட்டாங்க. தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததை அறிந்திருக்கிறேன்.
திருச்சபை மக்கள் சரியாய் பைபிள் வாசித்து, கிரமமாய் பைபிள் வாசித்து, ரெகுலராய் ஆண்டவரோடு ஜெபிக்கிற பழக்கம், ரட்சிப்பின் அனுபவத்தை ஏற்றுக்கொண்டு பழக்கம் இருந்தால் துல்லியமாக அவங்களுக்கு தெரிஞ்சிடும். மேடையில் நின்று பிரசங்கிக்கிற இந்த பிரசங்கியார் உண்மையானவரா பொய்யானவரா என்று. அப்படி கண்டு கொண்டார்கள் எபேசு சபை மக்கள். அதை ஆண்டவர் அப்ரிஷியேட் பண்ணி எழுதுகிறார். அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்கள் பொய்யர்கள் என்று கண்டு கொண்டாய். ஊழியர்கள் உண்மையானவர்களா பொய்யானவர்களா என்று கண்டுகொள்வது ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய கையில் இருக்கிறது. நாம் வசனத்திலும் ஜெபத்திலும் சரியாய் வளர்ந்து ரட்சிப்பின் அனுபவத்திலும் இருந்தால் தெளிவாய் நமக்கு தெரியும். நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். ஆனால் இன்றைக்கு நிலைமை அப்படி இல்லை. இன்னைக்கு சபைக்குள் இருக்கிற வாலிபர்களிலே 90% பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத, ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாத வாலிபர்கள், பாவம் செய்து கொண்டிருக்கிற வாலிபர்கள் தான் சர்ச்சுக்குள்ள இருக்காங்க. இந்த வாலிபர்களில் சமூக வலைதளத்தை முழுக்க பார்க்குறாங்க. அப்போ நீங்க அதாவது கள்ள ஊழியர்களை தோலிருத்தி காட்டுகிற பல யூடியூபர்ஸ், நீங்க நல்லதுன்னு தான் செய்றீங்க. நீங்க என்ன பார்க்குறீங்க? ஐயோ இப்படி போலிகளுக்கு பின்னால இந்த ஜனங்கள் போய் காணிக்கையை கொடுத்து கொடுத்து ஏமாந்து போறாங்களே, இந்த போலிகளுக்கு பின்னால போனால் நரகத்துக்கு தானே போகணும், இவங்களை உண்மை உள்ளவர்கள் நம்புறாங்களேங்கிற நல்ல ஆதங்கத்தில் தான் யூடியூப்ல போடுறாங்க. ஆனால் அப்படி பப்ளிக்காக போடுவது தவறு. அதை நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் தளத்தில் நீங்கள் போய் பாருங்கள், விமர்சிக்கலாமா விமர்சிக்க கூடாதான்னு ஒரு செய்தி கொடுத்துருக்குறேன். சரி, அது போகட்டும். இப்படி விமர்சனங்கள் இப்போ பப்ளிக்கில் வந்துருச்சு. நம்ம பல்ல குத்தி நம்மளே நாத்தம் காட்டுற மாதிரி ஆயிருச்சு. இந்த சூழ்நிலையில் வாலிபர்கள், நம்முடைய திருச்சபை வாலிபர்கள் கேட்குறாங்க நம்மளை பார்த்து, யார் உண்மையான காரன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த வாலிபர்களுக்கு உண்மையான ஊழியக்காரர்கள் யார்? சமீபத்தில் சகரியா பூனன் அவர்கள் எழுதின புஸ்தகத்திலிருந்து உண்மையான ஊழியர்கள் எப்படி இருப்பாங்கன்னு ஒரு யூடியூப்ல வந்துருச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது மாத்திரமில்லை, ஒரு அருமையான பாஸ்டர், ஆண்டவருக்கு உண்மையாய் ஊழியம் செய்யக்கூடிய ஒரு அருமையான போதகர், எனக்கு டக்குன்னு பேர் ஞாபகம் வரல, அவரு என்னுடைய திருச்சபையில் நான் எல்லா ஊழியர்களுக்கும் அனுமதி கொடுக்கறது இல்லை. அந்த ஊழியர்கள் உண்மையான ஊழியர்களா என்று நான் சில வரையறை வைத்திருக்கிறேன். அந்த வரையறைக்கு உட்பட்டவர்களை நான் அழைத்து செய்தி கொடுக்க சொல்றேன்னு சொல்றார். அதற்கு அவர் நிறைய வரையறைகள் வைத்திருக்கிறார். ஆனால் நம்ம பைபிள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நம்பர் 1, ஒரு ஊழியக்காரனுக்கு இருக்க வேண்டிய, அது உண்மையான ஊழியக்காரர்களுக்கு இருக்க வேண்டிய முதல் குவாலிட்டி, கலாத்தியருக்கு எழுதின நிருபம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரத்தில் அவர் மிக அழகாய் அவர் சொல்ற பாருங்க, 10வது வசனம், கலாத்தியர் 1:10. இப்பொழுது நான் மனுஷனையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. நான் மனுஷரை பிரியப்படுத்தும்படியான பிரசங்கத்தை நான் பண்ணுகிறவனாய் இருந்தால் நான் தேவ மனிதன் அல்ல, நான் பொய்யன். நான் உண்மையான ஊழியக்காரன் அல்ல, கள்ள ஊழியக்காரன். யார் கள்ள ஊழியக்காரர்கள்? எதிரே இருக்கிற மனிதர்களை பிரியப்படுத்தும்படி பேசுகிறவர்கள். நிறைய திருச்சபைகள் என்டர்டெயின்மெண்ட் பண்ற ஒரு இடமாய் மாறிற்று. வருகிற மக்களை உற்சாகப்படுத்துகிற இடமா மாறிற்று. பல வருடங்களுக்கு முன்பு ஒரு நல்ல ஊழியர் தான் என்னை அவருடைய முகாமுக்கு செய்தியாளராக கூப்பிட்டார். 3 நாள் முகாம் நடத்துவார் அவர். நிறைய செய்தியாளர்கள் வருவாங்க. அதில் நானும் ஒரு ஊழியக்காரனாக அழைக்கப்பட்டிருந்தேன். அவருக்கு என்னுடைய பிரசங்களை பற்றி தெரியும். அவர் என்னிடத்தில் என்ன சொல்றார் தெரியுமா? பிரதர், நீங்கள் தயவு செய்து நெகட்டிவாக பேசாதீங்க, பாசிட்டிவாக பேசுங்க. அவர்களை கண்டனம் பண்ணாதிருங்கள், அவர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி பேசுங்க. இது பாவம், இதை செய்த ஆண்டவர் தண்டிப்பார், இப்படிலாம் பேசாதீங்க. நான் அவரிடத்துல சொன்னேன், உங்களை நம்பி நான் இவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணி வந்துட்டேன், அதனால் நான் இந்த முகாமில் ஆண்டவர் எனக்கு என்ன செய்தி தர்றாரோ அதைத்தான் நான் பேசுவேன். இனிமே என்னை கூப்பிடாதீங்க. நான் மனுஷரை பிரியப்படுத்துகிற ஊழியக்காரன் அல்ல. மனுஷரை பிரியப்படுத்தவா நான் இன்னும் பேசி கொண்டிருக்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. எவ்வளவு தெளிவாய் பவுல் சொல்றார் பாருங்க.
பிரசங்கத்தில் ரெண்டு டைப்பாக பிரசங்கம் இருக்கு. ஒன்று, பிரசங்க பீடத்தில் நின்று தேவனை மகிமைப்படுத்துகிற பிரியப்படுத்துகிற வார்த்தைகள். இன்னொன்று, எதிரே இருக்கிற மனிதர்களை பிரியப்படுத்துகிற வார்த்தைகள். மனுஷரை என்டர்டெயின் பண்ணி சர்ச்சுக்கு வர்ற மனித விசுவாசிகளை, சர்ச்சுக்கு வர்ற தேவ பிள்ளைகளை கடிச்சு பேசிடக்கூடாது, திட்டிடக்கூடாது, அடுத்த சபைக்கு போயிடுவான், பிரசங்கம் நல்லா இல்லைன்ட்டு போயிடுவான். வர்றவனை உற்சாகப்படுத்தணும். பரவாயில்ல தம்பி, நீ என்ன பாவம் செஞ்சாலும் பரலோகம் போயிடலாம், சினிமா பாட்டு கூட பாடலாம், என்னெல்லாம் சொல்லி அவனை உற்சாகப்படுத்தி அவனிடத்துல காணிக்கையை வாங்குறது தான் முழு நோக்கம். உண்மையான ஊழியக்காரர்கள் என்றால் பிரசங்க பீடத்தில் நிற்கும் பொழுது எதிரே இருக்கிற மனுஷர்களுக்கு அவர்களை பிரியப்படுத்தும்படி பேசாமல் தெய்வத்தை பிரியப்படுத்தும்படி ஆவிக்குரிய காரியங்களை, ரட்சிப்புக்கு அடுத்த காரியங்களை, மோட்சம் நரகமுக்கு அடுத்த காரியங்களை, நித்திய நியாய தீர்ப்பு, இதைத்தான் பேசுவார்கள். இதைத்தான் பேச வேண்டும். அப்படி யார் பேசுகிறார்கள்? அவர்கள்தான் உண்மையான ஊழியர்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் கேட்க போற, ஆண்டவரே, இன்று முதல் நான் எந்த சர்ச்சுக்கு போறேனோ அந்த சர்ச்சுக்கு பல ஊழியர்கள் வருவார்கள். நான் பிரசங்கம் கேட்பேன் உட்கார்ந்து. அந்த ஊழியக்காரர்கள் தேவனை பிரியப்படுத்தும்படி பேசினால் அவர்களை உண்மையான ஊழியர் என்று நான் எண்ணி அவர்களுக்காக நான் ஜெபிப்பேன். அவர்கள் பிரசங்கங்களை தொடர்ந்து கேட்பேன். யூடியூப்லேயும் இப்படித்தான் நல்ல பிரசங்கமாருடைய பிரசங்கம் உண்டு. தேவனை மகிமைப்படுத்துகிற பிரசங்கங்கள் யூடியூப்ல உண்டு. மனிதரை உற்சாகப்படுத்தி மனிதர்களை ஆறுதல் படுத்துகிற ஊழியங்கள் நிறைய உண்டு. உலக ஆசீர்வாதங்களை மட்டும் பேசுகிறவர்கள். எதற்கு அதிக வியூவர்ஸ் இருக்காங்கன்னு பாருங்க, அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உண்மை ஊழியக்காரர்கள் யார் என்று. அப்படி உண்மை ஊழியக்காரர்களுடைய செய்திகளை நான் தொடர்ந்து கேட்பேன். அவர்களுடைய எங்களுடைய சபைக்கு வந்தால் ஆர்வமாய் நான் கலந்து கொள்வேன். மனுஷரை பிரியப்படுத்துகிற ஊழியர்களை முற்றிலுமாய் நான் நிராகரித்து விடுவேன் என்கிற தீர்மானத்துக்கு இன்றைக்கு வரும். அன்பு நிறைந்த எங்கள் ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம். திருச்சபையில் உள்ள வாலிபர்கள், வாலிப பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்கிறது.
உண்மை ஊழியர்கள் யார் எங்களுக்கு தெரியவில்லையே என்று. வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். உண்மை ஊழியர்கள் என்றால் அவர்கள் தேவனை பிரியப்படுத்தும்படி பேசுவார்கள். எதிரே இருக்கிற மனிதர்களை பிரியப்படுத்தும்படி அவர்கள் ஒரு நாளும் பேச மாட்டார்கள். தங்களை அழைத்த தெய்வத்தை மாத்திரம் பிரியப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஊழியர்களை நாங்கள் இனம் கண்டு கொண்டு அவர்களை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.